தர்மம் முக்கியமா, தானம் முக்கியமா? பகவான் கிருஷ்ணரே இதற்கு பதில் சொல்றாரு. ஆனா எப்படி தெரியுமா? ஒரு விஷவெறியன் போல கிளைமாக்ஸ் தான். ஒரு நாள் அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் கேட்கிறார், தர்மரா சிறந்தவர் இல்லையா கர்ணனா? கிருஷ்ணர் சிரித்தார். இதை புரிய வெறும் வார்த்தை போதாது, செயலில்தான் காட்டணும் என்று கூறி இருவரும் பிராமண வேஷம் போட்டு முதலில் தர்மரிடம் சென்றனர். ஐயா, சுட சுட சாம்பார் செய்ய ஒரு சந்தனக்கட்டை வேண்டும் என்று தர்மர் பணிவாக கூறினார். மன்னிக்கவும், மழையால் உலர்ந்த சந்தனம் இல்லை. அடுத்ததாக அதே வேஷத்தில் கர்ணனை சந்தித்தனர். அவரும் கேட்டதை கேட்டவுடனே வீட்டை முழுதும் தேடினார். இல்லை, ஆனா வெறுமையாக அனுப்ப முடியாது. உடனே விலையெடுத்தார். மாளிகையின் சந்தன கதவை வெட்டினார். இதை கொண்டு போய் சமைத்துக் கொள்ளுங்கள் என்றார். அப்போதுதான் கிருஷ்ணர் சொன்னார், தர்மர் தர்மத்தின் அரசன், ஆனால் கர்ணன் தானத்தின் சிகரம். இந்த கதை நம்மை ஒரு